எட்நூத்தி அறுபத்தி மூணு கிராமத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாசம் முழுக்க மின்சாரத்தை கொடுத்துட்டார். மின்சாரத்தை கொடுத்துட்டோம், ஆனா நிறைய ஜனங்க அதை அனுபவிக்கலையேன்னு சொல்லி பாக்குறாரு. ஒரு மூணு மாசம் கழிச்சு எல்லா வீட்டுக்கும் ஒன் சர்வீஸ்ன்னு சொல்லி கொடுக்க சொல்றாரு. என்னைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் வருஷம், இன்றையிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒன் சர்வீஸ். நம்ம எதுவுமே செலவே பண்ண வேணாம், அவங்களே வந்து ஒயர் போட்டு ஒரு வீட்டுக்கு ஒரு பல்பை மாட்டி லைட் எரிய வச்சுட்டு போனாங்க. இன்றைக்கும் அது ஒரு வீட்டுக்கு ஒரு விளக்கு என்ற திட்டம் தலைவர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. இன்றைக்கும் கிராமப்புறத்துல ஒன் சர்வீஸ் இருக்குங்க. அதோட தொடர்ச்சி தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கினார் சொன்னார். எல்லா கிராமத்துக்கும் மின்சாரத்தை கொடுத்தார், எல்லா வீட்டுக்கும் ஒளி ஏற்றினார், எல்லா விவசாய குடும்பத்துக்கும் இலவச மின்சாரத்தை கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்வில் ஒளியேற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா மற்ற மாநிலத்துங்கள்ல நடந்த விஷயத்தை ஒன்னே ஒன்று சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவோட ஜனாதிபதியா திரௌபதி முர்மு அவர்கள் பொறுப்பேற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க பதவி ஏற்ற அப்புறம் தான் ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற அவங்க கிராமத்துக்கே மின் வசதி கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்து பாருங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பிரதமர் அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்தியாவில் உள்ள எல்லா கிராமத்துக்கும் நாங்க மின்சாரத்தை கொடுத்துறோம்னு சொல்லி அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொன்னதை, அவர் சிந்திச்சதை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்தித்து நிறைவேற்றிய தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சொல்லணும்னு சொன்னா நிறைய திட்டங்களை சொல்லிக்கினே போலாம். நிறைய மகளிர் சகோதரிகளே வந்திருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு நம்ம எல்லாம் பொருளாதாரத்துல ஒரு புடி வளர்ந்துருக்கிறோம்னு சொன்னா வீட்டுல வீட்டுக்காரங்க வேலைக்கு போறாங்க போல, அவங்க கிட்ட நம்மளுக்கு உதவி கிடைக்குது கிடைக்கல, எப்படி இருந்தாலும் நம்மளும் ஒரு மகளிர் சுய உதவி குழுல சேர்ந்து நம்மளும் பணம் சம்பாதிச்சு நம்மளும் லோன் வாங்கி நம்மளும் பேங்க் போய் ஏதோ ஒரு தொழில் பண்ணி நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒரு உறுதுணையா இருக்கும் பாருங்க. பெண்கள் பொருளாதாரத்துல வளர வேண்டும் என்று சிந்தித்து இந்தியாவிலே முதல் முறையாக மகளிர் சுய உதவி குழுவை தர்மபுரியிலே துவக்கி வைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நான் பெருமையோடு உங்களிடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதே போலவே பெண்களுக்கு சமுதாயத்தில் ஒரு பெரிய மரியாதை இருக்கணும். அவங்க பேர்ல சொத்து இருந்தா தான் மரியாதை இருக்கும். அவங்க அண்ணன் தம்பிகளை மதிக்கணும். அப்பா அம்மா அவங்களுடைய சொத்துல அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கணும்னு நினைச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைநகராக இருந்த செங்கல்பட்டுல தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை மாநாடு நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் பெண்களுக்கு சொத்துல சுய சுய உரிமை தர வேண்டும் என்று அன்னைக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார் அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்துக்கு அறுபது ஆண்டுகள் கழித்து பெண்களுக்கு சொத்துல சம உரிமை உண்டு, தன்னுடைய தந்தை தாயாருடைய சொத்துல, தன்னுடைய பாட்டன் பாட்டியுடைய சொத்துல சுய சம்பாத்தியமா இருந்தாலும் சரி அவங்க சொத்துல பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்கிற சட்டத்தை நிறைவேற்றி பெண்களும் இந்த சமுதாயத்திலே சொத்துரிமையோடு வாழ வேண்டும் என்று வழிவகை செய்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல திருப்பியும் முதலமைச்சராக வர்றார். இப்ப நம்ம தாம்பரம் எம்எல்ஏ வந்தாரு, பல்லவரம் எம்எல்ஏ வந்து உட்கார்ந்தாங்க. நம்ம ஊர்ல ஏதாவது ஒரு தேவையா இருந்துன்னு வச்சுங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங் கட்டணும், ஒரு தண்ணி டேங்க் வேணும், ஒரு பூங்கா சரி பண்ணணும், ஒரு விஓ ஆபீஸ் வேணும், எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுவோம், நம்ம மனு எடுத்து போய் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுப்போம். அப்படி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுக்கும்போது அந்த மனுவெல்லாம் அவங்க மேல இருக்க அதிகாரிக்கு தான் பரிந்துரை பண்ண முடியுமே தவிர எந்த சட்டமன்ற உறுப்பினரும் அவங்கள இஷ்டமா செயல்பட்டு எதுக்கும் நிதி ஒதுக்க முடியாது. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக ஒரு நிதியை உருவாக்கி அன்றைக்கே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து உங்களிடம் வருகின்ற மனுக்கள் எல்லாம் நீங்களே தீர்வு செய்யுங்கன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்து அன்றைக்கு இருபத்தஞ்சு லட்சமாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி இன்றைக்கு மூன்று கோடி ரூபாயாக ஆக்கியிருக்கிறது என்று சொன்னால் பொதுமக்களுடைய தேவைகளை உடனுக்குடன் அறிந்து செயல்படுத்துபவர்கள் செயல்படுத்துபவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்காக ஒரு நிதியை தர வேண்டும் என்று சிந்தித்து அந்த நிதியை கொடுத்ததோட விளைவுதான் இன்றைக்கு நம்ம பகுதியில் இருக்கிற அடிப்படை வசதிகள் எல்லாம் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் இந்த திட்டத்தை எடுத்து வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை எடுத்து வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பிக்கெல்லாம் இப்போ ஒரு ஃபண்டு இருக்கு பாருங்க. நம்ம தலைவர் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்திய அரசினுடைய நாடாளுமன்றத்திலே இதுக்கு ஒரு சட்டத்தை எடுத்து வந்து எம்பிக்கெல்லாம் நிதி கொடுத்தாரு என்று சொன்னால் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தை எல்லாம் திட்டம் போட்டு செயல்படுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருக்கு தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கினே போலாம். ஏழை எளிய மக்கள் பயன்பெற வரணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தார். அது எவ்வளவு பயனுள்ளதா இருந்தது நமக்கு எல்லாம் தெரியும். அதே போல குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தலைவர் முதலமைச்சராக இருக்கும்போது அரசு சார்பாக ஒரு புத்தகத்தை வெளியிடுறார். என்ன புத்தகம்னு சொன்னா கம்ப்யூட்டரும் அதன் பயன்பாடுகளும் சொல்லிட்டு ஒரு ஒரு புத்தகத்தை வெளியிடுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கம்ப்யூட்டர் என்ற வார்த்தையை யாருமே கேள்விப்படல. இந்தியாவிலே கம்ப்யூட்டர் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான். ஆனால் அதற்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக எதிர்காலம் எதிர்கால உலகம் மின்னணுவியலாக மாறும் என்பதை உணர்ந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார் என்று சொன்னால் அவருடைய தொலைநோக்கு பார்வை இன்றைக்கு தமிழகம் மின்னணு ஆற்றலில் மிகப்பெரிய நிறுவனங்களை பெற்று இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் ஐடி துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு கலைஞர் அவர்கள் முன்னோக்கி சிந்தித்த பார்வைதான் என்பதை உங்களிடத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், வயசானவங்க, ஏழை எளிய மக்கள், ஆண்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. திடீர்னு நம்ம அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்றது, நம்ம மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்றது, நம்ம பிள்ளைங்கெல்லாம் வெளியே போறாங்க, ஏதாவது விபத்து ஆயிடுச்சுன்னா நம்ம கையில பணம் இல்லையே, அவசரத்துக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வேதனையோடு இருந்த காலத்தில் முதலமைச்சராக இந்த நாட்டினுடைய தந்தையாக உங்கள் குடும்பத்தை காக்கின்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொல்லி எல்லா குடும்பத்துக்கும் கலைஞர் காப்பீட்டு அட்டையை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வழங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்ம ஆள்லாம் போனா கலைஞர் காப்பீட்டு திட்ட அட்டையை வாங்கினா பாக்கெட்ல வச்சா சந்தோஷமா போயினே இருந்தான். என்ன உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, எல்லா ஹாஸ்பிட்டலையும் போய் மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த வேணாலும் வைத்தியம் பார்த்துக்கலாம். நம்ம தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செஞ்ச திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காப்பி அடிச்சு மோடி பிரதமர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை இப்ப நடைமுறை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ அதை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக செய்து காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீங்க இன்னைக்கு செய்யறத பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு செய்து காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞருடைய வழியை பின்பற்றி இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே ஒரு சிறப்பான ஆட்சியை நம்முடைய திராவிட மாடல் அரசர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரே குறிப்பிட்டு சொன்னபடி இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது. ஒரு காலத்திலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்தியா சுதந்திரம் பெற்றது பிறகு காஷ்மீர் இந்தியாவோட இல்லை, ஹைதராபாத் இந்தியாவோட இல்லை, சுனாகத் இந்தியாவோட இல்லை. அதே போலவே மத்திய இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டிலே டெல்லி இல்லாமல் இருந்தது, மேற்குவங்கம் இல்லாமல் இருந்தது, தமிழ்நாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி எட்டு மாய வித்தைகளை செய்து டெல்லியை கைப்பற்றி விட்டார்கள். ஆயிரத்தி எட்டு வழக்குகளை போட்டு மேற்கு வங்கத்தை தடுத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வழித்தோன்றல் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னது போல என்றைக்குமே மத்திய அரசுக்கு, மோடிக்கு, டெல்லிக்கு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அதனால்தான் மத்தியிலே ஒரு மதவாத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் ஊழலே தெளித்து கொள்ளையடித்த அதிமுகவும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று கூட்டணி அமைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் அன்பு அன்பு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பொருளாதாரத்திலே, கல்வியிலே தமிழகத்தை சிறந்த மாநிலமாக வளர்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே எல்லா மாநிலங்களும் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் பொருளாதாரத்திலே, கல்வி அறிவிலே தமிழகம் ஒரு சிங்கப்பூருக்கு நிகராக, ஒரு மலேசியா நாட்டுக்கு நிகராக அமெரிக்கா அளவுக்கு போட்டி போடுகின்ற ஒரு மாநிலமாக, படித்த மாநிலமாக வளர்ந்து கொண்டிருப்பது அவர்களுடைய பார்வையை உறுத்துகிறது. எனவேதான் எல்லாரையும் கூட்டணி அமைத்து நம்மை எதிர்க்க வருகிறார்கள். யார் எதிர்த்தாலும் சரி, அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான். நம்முடைய முத்துவேல் கருணாநிதியுடைய ஸ்டாலின் அவருடைய ஆட்சி மீண்டும் இரண்டாவது முறையாக மலர்ந்தே தீரும். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தே தீரும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று கூறி நல்ல கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய மாடம்பாக்கம் நடராஜன், தாம்பரம் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர், அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள், வட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.